வணக்கம். இன்றைக்கு வாங்கோ என்னென்னு சொன்னால் ஒரு அருமையான சாலமன் மீன் அப்படியே துண்டு பொரிச்சது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட தோட்டத்து பீன்ஸு அதுவும் வந்து ஒரு ஒரு வித்தியாசமாக செய்திருக்கிறேன். அதோட வந்து எங்களோட தோட்டத்து உருளைக்கிழங்கு சின்ன சின்ன குட்டி குட்டி உருளைக்கிழங்கு மூணு வச்சு இந்த ஃப்ரெஞ்சு பேக்கெட் அந்த பான் இருக்குல்ல அதோட சாப்பிட வேறு மாதிரி கனமாகவும் இருக்காது. அதே நேரத்தில் வந்து வாய்க்கும் ருசியாக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு வந்து அப்படி நல்ல பதமாக அந்த சோயா சோஸும் சைனீஸில் இன்னொரு சோஸ் இருக்குது லிக்விட் மாதிரி, அந்த சோஸும் பொடிச்சது. அது அந்த வீட்டுன்னு சொல்லி ஒரு சோஸ் இருக்குது, நல்லா இருக்கும், அதுவும் பிடிச்சது. அது அட்டகாசமாக இருக்குது. அந்த உரைப்புக்கு அரை குறையாக இடித்த மிளகாயும் போட்டேன் நான். சும்மா இந்த சாலமன் மீன் இருக்குல்ல, அது வந்து நல்லா பொரிஞ்சு இந்த மாதிரி வந்திருக்கு. இந்த பீன்ஸ் இருக்குல்ல, இது இந்த மாதிரி செய்து சாப்பிட அவிச்சு இந்த மாதிரி பிரட்டி போட்டு சாப்பிட அருமையாக இருக்கும். நல்லா நல்ல டேஸ்ட்டு, வாய்க்கு நல்லா இதமாக இருக்குது. அந்த உருளைக்கிழங்கு வந்து அவ்வளோத்துக்கு ருசியாக இருக்குது உருளைக்கிழங்கு. அந்த நான் இல்லை வெங்காயம் எல்லாம் தாளித்து போட்டேன் நான், அதால் வந்து அந்த டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குது. அந்த வெங்காயம் எல்லாம் பொரிஞ்சு அந்த மிளகாய் வந்து காஞ்ச மிளகாய் வந்து அரை உரையா இடித்த மிளகாய் இருக்குல்ல, அதுதான் போட்டேன் நான். அதை வந்து செய்து வீடியோவும் போட்டிருக்கேன் பாருங்க, அப்படி இருக்கும். இந்த பீன்ஸ் வந்து பாருங்க வேக வச்சு என்னோட தோட்டத்து பீன்ஸ் வந்து நான் வந்து கொஞ்சம் இல்லை இந்த இதில் டீப் ஃப்ரிட்ஜில் போட்டுட்டு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வேக வச்சு சாப்பிட்றது. வேக வச்சுட்டு இந்த மாதிரி இந்த சோயா சோஸும் அந்த மற்ற அந்த லிக்விட் அந்த சோஸ் இருக்குல்ல, அது வந்து நல்லா இருக்கும். நான் அதை எப்படின்னு சொல்லி பிறகு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் அது தெரியும் உங்களுக்கு. அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்குது. இனிப்பு உரைப்பு எல்லாம் கலந்து இருக்கு, சரியா? அதோடு வந்து இந்த சாலமன் மீன் இருக்குல்ல, அட்டகாசமாக இருக்குது. நல்லா பொரிஞ்சிருக்கு, நல்லா பொரிஞ்சிருக்கு. அதோட இந்த உருளைக்கிழங்கு வந்து பாருங்க, இந்த மாதிரி இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, நீங்களே பாருங்க. இடக்கிற வந்து இந்த பான் இருக்குல்ல, அது சும்மா அப்படி பட்டுப்படாமல் சாப்பிட வேற லெவல். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, நீங்களே பாருங்க. சால்மன் மீன் வந்து பாருங்க, இந்த மாதிரி நல்லா பொரிச்சு எடுத்துருக்கேன். அருமையாக இருக்கும். நடுவிலும் செய்ய தேவையில்லை. எப்போ ஆச்சு நேரம் கிடைக்கும் போது இந்த மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்க, உங்களுக்கு தெரியும். சால்மன் மீன் வந்து அப்படியே இந்த சுள சுளையாக வரும் பாருங்க, இந்த மாதிரி. என்ன சொல்ல, சாப்பிடுவோம். இன்றைக்கு மத்தியான சாப்பாடு இந்த மாதிரி அருமையாக இருக்கும். எல்லாம் சாப்பிட போகிறோம், சந்தோஷம். நான் இது எப்படி செய்தேன்னு சொல்லி வீடியோ போடுறேன் பாருங்கோ. அதோட இந்த சாப்பாடையும் பாருங்கோ. நன்றி. இன்னொரு வீடியோ சந்திப்போம். அட்டகாசம், அட்டகாசம்.